ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஒரே ஒரு முட்டையை வச்சு சூப்பரான ravasweet முக்கால் கிலோ அளவுக்கு செய்ய போகிறோம். ஒரு முட்டையில் முக்கால் கிலோ அளவுக்கு நம்ம இந்த sweet வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து பார்க்குறதுக்கும் dumroot மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டும் வந்து கிட்டத்தட்ட dumroot டேஸ்ட்டு தான் வந்து இருக்கும். ஆனால் இது வந்து நம்ம வேறு மெத்தடில் வந்து செய்ய போகிறோம். இது தம்ரூட்டை விடவுமே சூப்பர் சாஃப்டாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த ஒரு முட்டையை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த sweet செய்கிறதுக்கு நமக்கு பீட்டர்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற நார்மலான கரண்டியை வச்சே நம்ம எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க அந்த முட்டையை. இப்போது முட்டை நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா இதில் இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒயிட் சுகர் தான் சேர்க்கணும். இதையும் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இதையும் சேர்த்துட்டு நல்லா இது எல்லாத்தையுமே வந்து ஒன்றா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த sweet செய்கிறதுக்கு நமக்கு பால்லாம் தேவையே இல்லை. கிட்டத்தட்ட dumroot செய்கிறது மாதிரி தான் இருக்கும். ஆனால் இன்க்ரீடியன்ட் மட்டும் வேறு. தம்ரூட்டை விடவுமே இது நல்லாவே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கலந்து எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் வந்து இருக்கும். இப்போது இது கூடவே கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா மணமான நெய் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து சேர்க்கணும் இந்த ஸ்வீட்க்கு. நார்மல் நெய் இருக்கும் பார்த்தீங்களா, வாசனை இல்லாதது, அது வந்து சேர்க்காதீங்க. இப்போது நெய் சேர்த்ததுக்கப்புறமா அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் கண்டிப்பாக சேர்க்கணும். இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி வந்து ஒன்றா கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் வந்து கன்சிஸ்டன்சி இருக்கும். நம்ம அப்பப்போ மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இப்போது இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை வந்து வறுத்த ரவை தான் சேர்க்கணும். வறுக்கலைன்னா ஒரு வாட்டி பேனில் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ ரவை சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நம்ம தம்ரூட்டுக்கு தேங்காய் துருவல்லாம் சேர்க்க மாட்டோம். ஆனால் இந்த ரெசிபிக்கு கண்டிப்பாக தேங்காய் துருவல் சேர்க்கணும். நம்ம சேனலில் ஆல்ரெடி dumroot ரெசிபியும் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே திரும்பவும் கால் டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. பேக்கிங் பவுடர் தான் சேர்க்கணும், பேக்கிங் சோடா கிடையாது. இப்போ சேர்த்துட்டு நல்லா இதை வந்து ஒன்றா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நமக்கு கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் வந்து இருக்கணும். இதில் எக்ஸ்ட்ராவாக நம்ம பாலோ கண்டென்ஸ்டு மில்கோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போது எதில் நீங்கள் இந்த sweet செய்ய போகிறீங்களோ அந்த பவுல் அல்லது பிளேட் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் படுறது மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த ரவா மிக்சரை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மேலே வந்து கரண்டியை வச்சு சமப்படுத்தி விட்டுக்கோங்க. ஒரு வாட்டி கீழே வந்து டேப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் மேலே சேர்க்குறப்ப நல்லா sweet வந்து கிறிஸ்பியாக வரும். மேலே பார்க்குறதுக்குமே அழகாக இருக்கும். மேலேயுமே வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த மாதிரி சேர்த்து விட்டுட்டு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு ஸ்வீட்டோட பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஓடிஜியில் கூட பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி உங்களுக்கு குக்கரில் தான் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். அடிகனமான குக்கரை எடுத்து அடுப்பில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து மூடி போட்டு ப்ரீஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரீஹீட் பண்ணினதுக்கப்புறமா இதில் வந்து மேலே வந்து ஒரு ஸ்டாண்ட் போட்டுக்கோங்க. இப்போ குக்கர் நல்லா சூடாக இருக்கும். பார்த்து சேஃப்டியாக நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்க இந்த ரவா மிக்சரை அப்படியே வந்து இந்த ஸ்டாண்டுக்கு மேலே வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம குக்கரோட மூடி போடுவோம்ல, அந்த மூடியில் வந்து கேஸ்கட்டோ அல்லது விசிலோ நம்ம போடக்கூடாது. ஸோ அது எல்லாமே போடாமல் நார்மலாக அந்த மூடியை மட்டுமே வந்து மூடி வச்சுக்கணும். இந்த மாதிரி வந்து மூடி வச்சுக்கோங்க. நார்மலாக எப்போதும் நம்ம குக்கர் மூடுவோம்ல, அதே மாதிரியே நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. கேஸ்கட்டும் விசிலை மட்டும் போடாமல். இப்போ நீங்கள் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கணும். ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். இப்போ அதை வந்து நம்ம தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து பேக் பண்ணி எடுக்கணும். இப்போ அது ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே இன்னொரு பேனில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இதை சேர்த்துட்டு இதில் ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். இப்போ இது நல்லா கொதிச்சு சுகர் சிரப் கன்சிஸ்டன்சியில் வரும்ல, ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கும். நம்ம கரண்டியில் எடுத்து பார்த்தோம்னா அந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. கம்பி பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போ வந்து நமக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சுகர் சிரப் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக மேலெல்லாம் ஃபுல்லாகவே வந்து கிறிஸ்பியாக ரெடியாகி வந்துருச்சு நமக்கு.
இப்போது இதை வந்து உள்ளெல்லாம் வெந்திருக்கான்னு சொல்லிட்டு ஒரு கத்தி அல்லது டூத் பிக்கை வச்சு இந்த மாதிரி வந்து அடி வரைக்கும் குத்தி பாருங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட நமக்கு ஒட்டவே இல்லை. இப்போ வந்து நமக்கு சூப்பராகவே வந்து பேக் ஆகி வந்துருச்சு. சைடு எல்லாமே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நம்ம நெய் சேர்த்தோம்ல எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. மேலே இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர்லேயும் கீழே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு நல்லா ப்ரௌன் கலரில் வந்து இருக்கும். இப்போது ஒரு துணியை வச்சு நீங்கள் வந்து கீழே எடுத்து வச்சுக்கோங்க. கீழே எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே வந்து சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதுக்கு மேலே அப்படியே வந்து எல்லா பக்கமுமே வந்து சேர்த்து விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த sweet வந்து எல்லா பக்கமுமே வந்து அந்த சுகர் சிரப் பட்டு நல்லா வந்து சாஃப்டாகி நமக்கு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போது சுகர் சிரப் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து கட் பண்ணிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமாவே வந்து கட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே நீங்கள் ஸ்பூனால் எடுத்து கூட சாப்பிட்லாம், கட் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. இதை வந்து dumroot மாதிரி வெளியிலலாம் வைக்க முடியாது, ஏன்னா நம்ம தேங்காய்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். வைக்கிறதா இருந்தால் ஒரு நாளைக்கு மட்டும் வெளியில் வச்சு சாப்பிட்லாம். இது ஒரு நாள்லேயே காலி ஆகிடுங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பிளேட்டை பார்க்கும்போது அடியில் எவ்வளோ சூப்பராக நல்லா ப்ரௌன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஈஸியாகவும் நம்ம வீட்டில் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ravasweet recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் Casual home Vlogs சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.